வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சமானது எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக விரிவாக விளக்கமாக ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மேசராசியிலிருந்து மீனராசி வரை எல்லா நண்பர்களும் ராசிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த நட்சத்திரங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. ஒரு ராசியில் பிறந்த எல்லாருமே ஒரே மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கிறதில்லை. ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ஒரே மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கிறது இல்லைங்க. அப்போது ராசியை விட முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு. ராசிக்குரிய கடவுளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ரிஷபராசியா, ரிஷபராசி நண்பர்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும். ஏங்க அதில் மூணு நட்சத்திரம் இருக்குதுங்க, ஒன்பது பாதங்கள் இருக்குதுங்க. அந்த நட்சத்திரத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த கடவுள் எந்த கோவிலுக்கு போனால் நல்லா இருக்குன்றது இதெல்லாம் பார்த்துக்கிடணும் இல்லையா? அப்போது ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம். அப்போது இப்போ நான் சொல்கிறேனுங்க, இதை கேட்டுட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பமுனையாக இருக்கும், திருப்திகரமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் ராஜகாளியம்மனை வழிபடுங்க. பொருளாதாரத்தில் பாதிப்பு இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையும் சரியில்லை, வாழ்வாதாரமும் சரியில்லைன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் ராஜகாளி அம்மனை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்ட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு எனக்கு சொல்லுங்க. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கிருஷ்ண பகவானை வழிபடுங்க. அப்போ கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் தானுங்க ரோகிணி நட்சத்திரம். பெருமாள், கிருஷ்ணர், இந்த மாதிரி அந்த விஷ்ணு பகவான், இந்த மாதிரி அந்த பெருமாளுடைய அவதாரத்தில் எந்த அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் அந்த கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய கிருஷ்ணருடைய திருத்தலம் அந்த கிருஷ்ணரை வழிபடும் பொழுது நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய அவதாரம் எந்த அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு வார்த்தை சொன்னேன், ஆனால் அது தவறு. எப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விஷ்ணு பகவான் பிறந்த நட்சத்திரம். அப்போது ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் தான் பகவான் பிறந்திருக்கார். அப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் தரணும், மாற்றங்கள் வேணும்னா நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் கிருஷ்ண பகவான். அதன் பிறகு இந்த மிருகசீரிஷம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இந்திரனை வழிபடுங்க.
இந்திரனுக்கு எங்கே சார் கோவில் இருக்குது, எந்த ஊரில் சார் இருக்குது? இந்திரன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், அல்லது இந்திரனுடைய ஸ்லோகம். அதுபோக இந்த ரிஷப ராசிக்குரிய கடவுள் சுக்கிர பகவான், நான் முதல்ல சொன்ன மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ரிஷபராசி நண்பர்களுக்கு மார்ச் மாதம் சாதகமாக பாதகமாக? உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் சுபஸ்தானாதிபதி, அற்புதமான ஒரு கிரகம் சுபஸ்தானாதிபதி வரக்கூடிய ஒரே மாதம் இந்த மார்ச் மாதம், பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதம். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியோட தொழில் ஸ்தானாதிபதியோட மட்டும் இல்லை, தனஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. சுபஸ்தானாதிபதி தான் அங்கே வலுவாக இருக்கிறார். தனஸ்தானாதிபதி பலவீனமாயிட்டார், அஸ்தமனம் ஆயிட்டாரு. ஏன்னா சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் முன்னூற்றி பதினாறு டிகிரியில் சதய நட்சத்திரம் மூணாவது பாதத்தில், தொழில் ஸ்தானாதிபதி முன்னூற்றி பதினஞ்சு டிகிரியில் சதய நட்சத்திரம் மூணாவது பாதம், தனஸ்தானாதிபதி முன்னூற்றி பதினேழு டிகிரியில் சதய நட்சத்திரம் நாலாவது பாதம். அப்போது தனஸ்தானாதிபதியும் தொழில்ஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியோட சேர்ந்து அஸ்தமனம் ஆயிட்டார். அப்போ சுபஸ்தானாதிபதியோடைய பவர் தான் அதிகமாக இருக்குது. வாகனம் வாங்குங்க, வாகனம் வாங்குங்க, தப்பே வராது. வீடு வாசல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த நேரத்தில் கடன் பட்டாவது செய்யுங்க. சுபஸ்தானாதிபதி ரொம்ப வலுவாக இருக்கிறார். அதனால் விரைய செலவுகள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வாகனம், நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக்கை பார்க்குறேனுங்க, இல்லை ஒரு காரு பார்க்குறேனுங்க, நான் சொல்கிற செகண்ட் ஹேண்டு வேண்டாம், புதுசே வாங்குங்க. அது உங்களுக்கு மாற்றம் வருதா வரலையான்னு பாருங்கள். எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பைக்கு வாங்குகிறோம் நம்ம தேவைக்கு, இல்லை நம்ம ஒரு கார் வாங்குகிறோம் நம்ம தேவைக்குன்ட்டு. ஒரு சில வாகனங்கள் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே திருப்பமுனை ஆக்குறது. ஒரு சில வண்டி வாகனம் வாங்கும்போது நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு வாழ்க்கையே மாறிச்சு, வாழ்வாதாரமே மாறிச்சு, அதிர்ஷ்டமே வந்தது அப்படின்ட்டு. ஒரு சிலர் சொல்லியிருக்கிறீங்க, இந்த வண்டி வாங்கி தான் இருக்கிறதால நான் இழந்துட்டேன்ட்டு. அப்போது வண்டி வாகனங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுமா? நிச்சயமாக மாற்றும். ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவான் மிக சிறப்பானவர். சுபஸ்தானாதிபதியும் சனி பகவானை சேர்ந்து சனி பகவான் அஸ்தமானம் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வாகனம் வாங்குங்க, அல்லது மண் மனை வாங்குங்க, தப்பே வராது. கடனை படனை வாங்கியாவது செய்யுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தர்மம், ஒரு ஆசிரமங்களுக்கு ஒரு ரெண்டு மூட்டை அரிசி எடுத்து கொடுத்தனுங்க, ஒரு முதியோர் இல்லத்துக்கு ஒரு தேவையான விஷயம் செஞ்சு கொடுத்தனுங்க, இந்த மாதிரி தர்மங்களாலையும் உங்களுடைய கர்மா இந்த தருணத்தில் சரியாகும். விதிகாரகன் விதிகாரகன் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் புத்திரஸ்தானாதிபதி புதன். இந்த மூன்று கிரகங்களும் ஒரே பாவகத்தில் ஒரே நேர்கோட்டில் ரிஷபராசிக்கு பதினோராவது பாவகமான குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராகுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. நம்மளுடைய கர்மாவை இந்த நேரத்தில் சரி பண்ணிக்கலாம். சார் எத்தனை நாள் சார்? மார்ச் மாதம் முழுவதுமா? இல்லை, மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வரை. வாகனம் வாங்கணுமா, வீடு வாசல் வாங்கணுமா, இல்லை அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கணுமா, இதெல்லாமே மார்ச் அஞ்சு தேதிக்குள்ளார நல்லாயிருக்கும். அது போக மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வரை, மார்ச் அஞ்சிலிருந்து மார்ச் பதிமூணுன்னு சொல்கிறத விட பதினேழுன்னு சொல்லலாம். மார்ச் அஞ்சிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிற நண்பர்கள், ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் சுயத்தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேனுங்க. அந்த சுயத்தொழில் செய்யணும் நண்பர்களுக்கு மார்ச் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினேழாம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. பதிமூணு தான் ஆனாலும் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மார்ச் அஞ்சிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். அந்த பதிமூணுலேருந்து பதினேழு மீதி ஒரு ஒரு நாலு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் சாதகமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிற நண்பர்கள் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கும் பொழுது செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுபோக படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலைங்க, நான் செஞ்ச படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்குதுங்க, ஏகப்பட்ட மன அழுத்தம் இருக்குது, உடல் திரேகத்தில் தொந்தரவு இருக்குது, வாங்கின பணத்தை கட்ட முடியல, கொடுத்த பணத்தை என்னால் வாங்க முடியல, இந்த மாதிரி மன சங்கடங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற நேரம் மார்ச் மாதம் அந்த பதிமூணாம் தேதின்னு ஒரு டேட்டு சொன்ன பாருங்க, அந்த பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை, இருபத்தி மூணு வரை இது மிக சிறந்த ஒரு தருணம். படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை வேலையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது. அதுபோக பொருளாதாரம் பாதிப்பு அதிகமாக இருக்குதுங்க அப்படின்னாலும் சரி, வாங்கின இடத்துல கட்ட முடியலைங்க, இல்லை கொடுத்த இடத்துல வாங்க முடியலைங்க, இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நல்ல அனுகூலம் கிடைக்கும். நான் உங்கள் ஜாதகத்தை பார்க்கல, உங்களுடைய திசா புத்தியை பார்க்கல, வாங்கின பணத்தை கட்டிப்பிடுவீங்க, கொடுத்த பணத்தை வாங்கிடுவீங்கன்னு இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னா எந்த வகையில் சொல்கிறேன், எந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன்ற ஒரு கேள்வி உங்கள் ஆள் மனசில் உள் மனசில் எழும். உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வா உங்களுடைய ராசிக்கு எட்டாவது சாரி ஒன்பதாவது பாவகத்தில் இருந்து ஒன்பதாவது பாவகத்தில் உங்களுடைய ராசிநாதனை சேர்ந்து மூன்றாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணங்கள், இந்த அமைப்புகளால் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பாதை இந்த பத்து நாளில் நமக்கு கிடைச்சிரும்.
காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி இருந்து சம்பாதிக்க மாட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கையில் காசு பணம் வச்சிருந்து கடனை கட்ட மாட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஏற்ற நேரம். மார்ச் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரை இந்த ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை சரி பண்ணுற மாதிரி ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் காட்டிடும். கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். அதே மாதிரி படித்தேன், படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலனாலும் இந்த நேரம் சரியாக இருக்கும், சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறேனுங்க, எந்த வேலைக்காக வந்தனோ அந்த வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ஒரு லட்ச ரூபாய் கொடு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, வேலையில் நாற்பதாயிரம் ரூபாய் தரானுங்க, அதில் இருபதாயிரம் ரூபாய் போயிடுதுங்க, மீதி இருபதாயிரம் ரூபாய் தான் ஊருக்கு அனுப்பிட்டு இருக்கிறேனுங்க, இந்த பொழப்புக்கு நான் ஊர்லேயே இருந்துக்கணே அப்படின்னு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு நண்பர்கள், ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது அற்புதமான நேரம், அருமையான நேரம். பத்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்குறாங்க, சுபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போது என்ன வேலைக்காக நீங்கள் போங்களே போனீங்களோ அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும், பதவி உயர்வு ஏற்படுத்தும். ஆக சிறப்பான ஒரு தருணமாக இந்த மார்ச் மாதம் வரப்போகுதுன்றதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோக பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு பத்தாவது பாவகத்துக்கு வந்துடும். பத்தாவது பாவகத்துக்கு வந்துட்டு உங்கள் ராசியை பார்ப்பார். அதாவது திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படும். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு போயிடும். பதினோராவது பாவகத்துக்கு போன சூரிய பகவான் சுபஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தை பார்ப்பார். அப்போது திருமணத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை. சார் இந்த நேரம் பங்குனி மாதம் வருமே சார், நீங்கள் என்ன சார் பங்குனி மாதத்தில் போய் திருமணத்தடை நீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க, கார்த்திகை ஐப்பசி மாதத்தில் நமக்கு எங்கெங்க திருமணத்தடை நீங்கிச்சு? அதாவது ஒரு கிரகநிலைகள் நல்ல விதமாக இருந்தால் கல்யாணம் பண்ணுறோம் பண்ணல அது அப்பாற்பட்ட விஷயம். கல்யாணம் பண்ணுறதுக்கான ஒரு பாதையை காட்டினா போதுமே. நூறு பொண்ணு பார்த்துருக்கிறேன், நூறு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு நடக்கலை. நூறு மாப்பிள்ளைங்க என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க, பார்த்தவங்களுக்கு எல்லாமே கல்யாணம் நடந்து போச்சு, எனக்கு நடக்கலைன்ற ஆதங்கத்தில் இருக்கிற என்னுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார திருமணத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் காட்டப்போகுது.
அதுபோக திருமணம் ஆயிட்டு புத்திர செல்வம் இல்லையே, திருமணத்துக்காக போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு போட்டேன், ஒரு நல்லதும் நடக்கலை, இது வரைக்கும் நான் கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சு, செலவழிச்சு பணமும் செம்பாகி போச்சு, கேட்ட ஜோசியமும் பொய்யாகி போச்சுன்ற சங்கடப்பட்டுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த தருணத்தில் திருமண தடையை நீக்கும். திருமணமாகி புத்திர செல்வம் இல்லைன்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார புத்திர செல்வமும் பெருகும். இதில் எவ்விதமான மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்க. ஆராய்ஞ்சு நான் பார்த்து சொல்லியிருக்கிறேன், ஆராய்ஞ்சு உங்களுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. அனுபவித்து சொல்லுங்க, நடந்ததா நடக்கலையான்ட்டு. இந்த மாதிரி மார்ச் மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமே தவிர பாதகமாக இருக்கிறதுக்கான ஒரு தருணம் இல்லை. இது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தெரிஞ்சுக்கிடணும், திசாபுத்தியை தெரிஞ்சுக்கிடணும், வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், சுயத்தொழில் செய்வனா, அந்நியத்தில் போய் வேலை செய்வனா, அசல் கட்டு செய்வனா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும்னா உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. முழுமையாக, விரிவாக, விளக்கமாக, அற்புதமாக, அருமையாக, ஆதாரப்பூர்வமாக விவரம் சொல்கிறேனுங்க. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.